நேற்றும் இன்றும் என்றும் மாறாது வீற்றிருக்கும் பரலோக தகப்பனின் பிள்ளைகளாகிய உங்கள் அனைவருக்கும் நம் இரட்சகரும் மேய்ப்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வாக்கியம் யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். ஒரு பணக்கார வாலிபன் மரித்து பரலோக வாசலண்டை போனபோது அங்கு பரிசுத்த பேதுரு நின்று அந்த வாலிபனிடம், நாங்கள் இங்கு ஒரு புதிய தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறோம். பரலோகத்திற்கு செல்வதா அல்லது நரகம் செல்வதா என்று நீங்களே தீர்மானிக்கலாம் என்றார். அப்பொழுது அந்த வாலிபன், ஓ, இவ்வளவுதானே, நான் பரலோகத்துக்கு செல்லவே விரும்புகிறேன் என்று கூறினான். அப்பொழுது பேதுரு, அப்படி தீர்மானிப்பது அவ்வளவு எளிதல்ல. அதற்கு முன்பு நரகத்தில் ஒரு நாளும் பரலோகத்தில் ஒரு நாளும் செலவழிக்க வேண்டும். அதன் பின் நீ முடிவு எடுக்கலாம் என்று கூறினார். முதலில் அவன் நரகத்திற்கு அனுப்பப்பட்டான். அங்கு போனவுடன் அருமையான ஒரு தோட்டம் இருந்தது. அங்கு அவனுடைய பழைய நண்பர்களும் அவனோடு கூட வேலை செய்தவர்களும் அவனை வரவேற்று பழைய கதைகளை பேசி சந்தோஷமாய் நேரத்தை கழித்தார்கள். சாத்தானையும் அவன் சந்தித்தான். சாத்தானும் நல்ல மனிதனாகவே காணப்பட்டான். இரவில் நல்ல சாப்பாடு பரிமாறப்பட்டது. நேரம் போனதே தெரியாமல் அந்த நாள் முடிவடைந்தது. அடுத்த நாள் அவன் பரலோகத்திற்கு சென்றான். அங்கும் நாள் நன்றாகவே இருந்தது. மேகங்களின் மேல் பறந்தும் பாட்டுகளை பாடியும் அந்த நாள் முடிவடைந்தது. அடுத்த நாள் பேதுரு வந்து அவனிடம், நீ என்ன முடிவெடுத்திருக்கிறாய் என்று கேட்டபோது அந்த வாலிபன், பரலோகம் நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் நரகத்தில் நான் என் நேரத்தை நன்கு செலவழித்தேன். ஆகவே நான் நரகத்திற்கு செல்லவே விரும்புகிறேன் என்று கூறினான். அப்படி சொன்னவுடன் அவன் நரகத்திற்கு உடனே அனுப்பப்பட்டான். அங்கு போனவுடன் முந்தைய நாள் பார்த்ததைப் போல எந்த தோட்டமும் இல்லை. அழுக்கும் பூச்சிகளும் அருவருப்பான துர்நாற்றமும் வீசியது. அவனுடைய நண்பர்கள் கிழிந்த அழுக்கு உடைகளை அணிந்து அசுத்தமாய் இருந்தனர். அவர்களை குட்டி பிசாசுகள் துரத்தி வேலை வாங்கி கொண்டிருந்தன. அப்பொழுது அவன் அங்கு வந்த சாத்தானிடம், எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நேற்று நான் வந்தபோது என் நேரம் போனதே தெரியாமல் சந்தோஷமாய் கழித்தேன்.
நல்ல சாப்பாடு கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றோ எல்லாம் தலைகீழாக இருக்கிறதே என்று கேட்டதற்கு சாத்தான் வஞ்சக சிரிப்புடன், நேற்று உன்னை நாங்கள் இங்கு வருவதற்கு தெரிந்தெடுத்தோம், இன்று நீ எங்களில் ஒருவன் என்று அலட்சியமாக சொல்லிவிட்டு சாட்டையினால் அடித்து வேலை செய்யும்படி விரட்டினான். இந்த கற்பனை கதையானது இருந்தாலும் சாத்தான் மக்களை தன் பக்கம் இழுப்பதற்காக பாவத்தையும் உலகத்தின் கவர்ச்சிகளையும் மிகவும் அழகாக காட்டி இதுவே நல்லது என்று ஆத்துமாக்கள் நினைக்கும்படியாக அவர்களை மயக்கி தன் பக்கம் இழுக்கிறான். ஆனால் அவர்கள் உண்மையான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இயேசு கிறிஸ்துவின் தனிப்பட்ட உறவின் மூலமும் அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டால் ஒழிய கிடைக்காது என்பதையும் மறைத்து பாவத்தை மிகவும் அருமையான கவர்ச்சியாக காட்டுகிறான். அவனுடைய தந்திரத்தில் சிக்கிக்கொண்ட ஒருவரும் வெளியே வருவது மிகவும் கடினம். சிக்கிக்கொள்ளாதபடி நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். சாத்தான் தனக்கு கொஞ்ச காலம்தான் உண்டு என்று அறிந்து தன்னால் இயன்றவரை ஆத்துமாக்களை தன் பக்கம் ஈர்ப்பதற்காக உலக சந்தோஷங்களை காட்டி அதுதான் வாழ்க்கை என்பதைப் போல் அவர்களை தன் பக்கம் இழுத்து கொண்டிருக்கிறான். கிறிஸ்துவுக்கு விரோதமாக வாழ்வதும் பாவங்களை செய்வதுமே சந்தோஷம் இருப்பதைப் போல அவன் செய்கிற காரியங்களில் ஆத்துமாக்கள் இழுப்புண்டு பாவத்தை தண்ணீரை போல குடிக்கிறார்கள். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 25 வேதம் திட்டவட்டமாக கூறுகிறது. நம்முடைய வழிகள் அல்ல, நம்முடைய ஞானம் அல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசமும் அவரே தேவன் என்று அறிக்கையிட்டு அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதுமே நம்மை பரலோகம் சேர்க்கும். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 12 வேதம் நமக்கு தெளிவாக கூறுகிறது. ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவத்தை அறிக்கையிட்டு அவரிடம் மன்னிப்பு கேட்போம். ரட்சிப்பை இலவசமாக பெற்றுக்கொள்வோம். அவருக்கென்று வாழ்வோம். சாத்தானின் தந்திரங்களை முறியடிப்போம். அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். ஆனால் கிறிஸ்துவோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தார். அவரை நம்புவோம், அவருக்குள் வாழ்வோம், பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிப்போம். ஆமேன். அல்லேலூயா. நாம் ஜெபிக்கலாம்.
எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிசாசானவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருவதை நாங்கள் அறிந்து அவனுடைய தந்திரங்களுக்கு தப்பி ஜீவிக்க ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கிருபை பாராட்டும். எங்கள் பாவங்களை உம்முடைய சமூகத்தில் அறிக்கையிடுகிறோம் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எங்கள் பாவங்களை நீக்கி சுத்திகரிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எங்கள் உள்ளத்தில் அழைக்கிறோம். அவரை எங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை உம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பாவங்களை மன்னிப்பதற்காக நன்றி. பரலோக ராஜ்யத்திற்கு எங்களை பாத்திரவான்களாக மாற்றியதற்காக உமக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிக்கிறோம் தகப்பனே. எங்கள் இரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all.